நம் puratchi thalaivar MGR என்ன பண்றாரு, அந்த குழந்தையை அப்படியே தூக்கி வச்சுட்டு குழந்தை கொஞ்சுறாரு. குழந்தையுடைய தந்தை, அவருடைய பெயர் மாயவன், அவர் என்ன பண்ணாரு, மருண்டு போய் நிற்கின்றார். என்றால் அப்பொழுது பார்த்தீங்கன்னா அவர் வந்து குடிச்சிட்டு இருக்காரு. தலைவருக்கு மது பழக்கம் புகைப்பழக்கம் அறவே பிடிக்காது. உடனே அங்கிருந்து கேட்குறாரு, தலைவரே நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம், உங்களை பார்க்க ஊர் சனமே அங்கே கூடி இருக்குது, நீங்கள் என் குழந்தைய கொஞ்சுறீங்க, அப்படியே உங்கள் வாயால் என் குழந்தைக்கு ஒரு பேர் வச்சிருங்க அப்படின்னு சொல்ல தலைவர் என்ன பண்ணுறாரு, அண்ணாதுரை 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 அப்படின்னு அண்ணாதுரை பேர் வைக்கிறாரு. அவருக்கு எல்லை இல்லாமல் மகிழ்ச்சி. சரி கிட்ட வாங்கன்னு சொல்றாரு. தலைவருக்கு மிகப்பெரிய கோபம், என்ன காரியம் பண்ணிருக்கீங்க அப்படின்றாரு. இப்படி குடிக்கலாமா, தவறல்லவா என்று கூற அவர் என்ன பண்றாரு, யாரு அந்த மாயவன், தெய்வமே தலைவரே என்னை மன்னிச்சிடுங்க, இனிமேல் உங்க மேல சத்தியமா என் புள்ள மேல சத்தியமா இனிய வாழ்நாள குடிக்கவே மாட்டா அப்படின்னு சத்தியம் பண்றாரு. கண் கலங்கி பேசுகிறார். உடனே makkal thilagam MGR என்ன பண்றாரு, அவர் வைத்திருந்த அந்த வெள்ளை நிறை கைக்குட்டை எடுத்து கண் தொடச்சி விடுறாரு. அவர் நெகிழ்ந்து போறாரு. தொடச்சி விட்டு பிற்பாடு பார்த்தீங்கன்னா அந்த கைக்குட்டை தவறி கீழே விழுந்துடுது. உடனே அந்த நபர் என்ன பண்றாரு, யாரு மாயவன், அப்படியே எடுத்து வச்சுக்கிறாரு. தலைவர் கேட்குறாரு, பாருப்பா கைக்குட்டை கொடுங்க நான் வேற தரேன். இல்லை தலைவரே எனக்கு இதுவே போதும், எனக்கு இதுதான் வேணும் அப்படின்றாரு. அவர் வாழ்நாள் முழுவதும் குடிக்கவே இல்லையா, அந்த கைக்குட்டையை ஃப்ரேம் போட்டு வீட்டில் வச்சுட்டாராம்.